வாஸ்து இதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாங்க. பல பேர் சொல்கிறாங்க வாஸ்தெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒரு ஏமாத்து வேலை அப்படிங்கிறாங்க. பஞ்சபூத சக்திகள் ஒழுங்காக வந்து வெளியே போகுதா? அதிகமாக வந்தாலும் வியாதி வரும், கம்மியாக வந்தாலும் வியாதி வரும். கெட்டவங்களா இருக்கலாம், ஃப்ராடாக இருக்கலாம், இல்லை கமர்ஷியலாக இருக்கலாம், இல்லை அவங்க தப்பு தப்பாக படிச்சுட்டு வந்து பேசியிருக்கலாமே தவிர வாஸ்து பார்க்கும் நபர்கள் கமர்ஷியலாக தப்பு தப்பாக பார்க்கறனால என்னை பொறுத்த வரைக்கும் வாஸ்து தேவை. அன்பு நண்பர்களே, வாஸ்து இதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாங்க. வாஸ்து எந்த அளவுக்கு நமது உடலையும் மனதையும் புத்தியையும் உயிரையும் ஆன்மாவையும் ஹாப்பியாக வச்சுக்குது இல்லை கெடுக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறாங்க. பல பேர் சொல்கிறாங்க வாஸ்தெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒரு ஏமாத்து வேலை அப்படிங்கிறாங்க. தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள், வாஸ்து என்பது உண்மை. வாஸ்து அப்படின்னா என்னன்னா, நாம் இருக்கிற வீடு இல்லை அலுவலகம், ஒரு கட்டிடம். ஒரு கட்டிடத்தில் பஞ்சபூத சக்திகள் ஒழுங்கா வந்து வெளியே போகுதா, அதாவது பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கறக்கான ஒரு அறிவியல் தான் வாஸ்து. ஒரு கட்டிடத்துல சூரிய வெளிச்சம் உள்ளேயே வரல, சரியா வரலன்னா அதனால நமக்கு நோய்கள் வரும், அதனால மன உளைச்சல் வரும். அதிகமாக வந்தாலும் வியாதி வரும், கம்மியாக வந்தாலும் வியாதி வரும். ஒரு கட்டிடத்துல காத்தே உள்ள வரல, கப்புன்னு இருக்கு, இப்போ வியாதி வரும். அதை சொல்றதுதான் வாஸ்து. புரிஞ்சுக்குங்க. பஞ்சபூதங்கள் வீட்டுக்குள்ள ஒழுங்கா இருக்கா இல்லையா, இது நெகட்டிவா இருக்கா பாசிட்டிவா இருக்கா, இங்க இருக்கிற வைப்ரேஷன் எப்படி இருக்குங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு உருவாக்கப்பட்டது தான் வாஸ்து. வேணா வாஸ்து பார்க்குறவங்க வேணா கெட்டவங்களா இருக்கலாம், ஃப்ராடா இருக்கலாம், இல்லை கமர்ஷியலா இருக்கலாம், இல்லை அவங்க தப்பு தப்பா படிச்சுட்டு வந்து பேசியிருக்கலாமே தவிர வாஸ்து என்பது உண்மை. வாஸ்து பார்க்கும் நபர்கள் கமர்ஷியலாக தப்பு தப்பாக பார்க்கறனால அதனால் யாரோ ஒருத்தர் சொன்னதை வச்சுட்டு நீங்கள் தப்பு எல்லாம் சொல்ல முடியாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வாஸ்து தேவை. அப்போது மன உளைச்சல், நோய்கள், டென்ஷன், கோபம், பயம், இது போன்ற எல்லா விஷயத்துக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் வாஸ்துவும் ஒரு அடிப்படை காரணமே. அதையும் நம்ம யோசிக்கணுங்க. நீங்கள் யோகா பண்ணி, மூச்சு பயிற்சி பண்ணி, தியானம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வருவீங்க. உங்கள் வீடு வாஸ்து பிரகாரம் இல்லாமல் நெகட்டிவாக இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் டவுன் ஆயிடுவீங்க. சரிங்க, சிம்பிளாக சொல்கிறேன். வாஸ்துங்கிறது பெரிய கடல். நான் உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு கட்டிடம், வீடு கட்டுறதா இருந்தால் நல்லா கவனிங்க, கிழக்கு பக்கத்தில் ஜன்னல் கதவு கண்டிப்பாக இருக்க வேண்டும். தாங்க வாஸ்து. சூரியன் எங்கெங்க உதிக்குது? கிழக்கு.
அப்போ சூரிய உதிச்ச உடனே காலங்காத்தால சூரிய கதிர்கள் ஜன்னல் வழியா இல்லை கதவு வழியா வீட்டுக்குள்ள வந்துடணுங்க. வந்துட்டா அந்த வீடு பாசிட்டிவாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம், கிழக்குன்னா தமிழில் வந்து ஈஸ்ட்டுன்னு பேர். ஆமாம், சில பேர் கிழக்குன்னா தெரியாது, அது தமிழில் சொல்கிறேன். ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபுல்லாக செவுத்து வச்சு கட்டி வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன ஓப்பன் இருக்காதுங்க, ஜன்னல் இருக்காது, கதவு இருக்காது, வென்டிலேட்டர் ஒன்றுமே இருக்காதுங்க. அப்போ என்ன ஆகுன்னா காலையில் சூரிய வெளிச்சம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரவே இல்லை. அப்போ என்ன ஆகுன்னா வீடு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குதாதுங்க, புரிஞ்சுக்குங்க. அப்போ என்ன ஆகும், சாயந்தரம் அந்த பக்கமாக மேற்கு பக்கமாக ஜன்னல் கதவு வச்சுருப்பாங்க. அப்போ சாயந்தரமாக சூரிய வெளிச்சம் உள்ளுக்குள்ளே வரும். நல்லா கவனிங்க. கிழக்கு பக்கம் கதவு ஜன்னல் வச்சிருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, சாயந்தரம் டயர்டாக இருந்து தூங்கிடுவாங்க, நைட் நல்லா தூங்குவாங்க. இந்த மேற்கு பக்கம் சூரிய வெளிச்சம் உள்ள வர வீடு பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் சாயந்தரமாக வெளிச்சம் உள்ளே வந்தோடனே, சூரிய வெளிச்சம் வந்தோடனே சாயந்தரம் பயங்கர ஃப்ரெஷ் ஆகிரும். நைட்டு தூக்கமே வராது, நைட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நைட்டு ஃபுல்லாக கொஞ்சம் எழுதிட்டு இருப்பாங்க, டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, தூக்கமே வரலம்பாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 6, 7 மணி 8 மணிக்கெல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடாதுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கிழக்கு பக்கம் ஜன்னல் கதவு ஏதாவது இருக்கணும். என்ன கேட்டால் கிழக்கு பக்கத்தில் எவ்வளவு ஓப்பன் இருக்கோ, வெறும் ஜன்னல் வைக்கிறது முக்கியம் இல்லைங்க, அதை திறந்து வைக்கணும். அதை வேற சொல்ல வேண்டியது இருக்கு. கட்டும்போது வாஸ்து பிரகாரம் எல்லா வீட்டையும் கட்டிடுறாங்க, ஜன்னலே திறக்கிறது இல்லை, கதவே திறக்கிறது இல்லை. அப்படி இருந்தால் வாஸ்து செல்லுபடி ஆகாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நோட் பண்ணிக்கங்க. கிழக்கு பக்கம் எந்த அளவுக்கு ஓப்பன் இருந்து சூரிய வெளிச்சம் உங்க வீட்டுக்குள்ள வருதோ அந்த வீடு பாசிட்டிவாக இருக்கும். அப்பொழுது அங்கே ஆரோக்கியமான மனிதர்கள், நிம்மதியான மனிதர்கள், ஷார்ப்பான மனிதர்கள் எல்லாரும் சந்தோஷமா வாழ்வார்கள். இது ஒரு அடிப்படை விஷயம். கிழக்கு பக்கம் முழுமையாக மூடி இருக்கிற வீட்டில் அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்காது. ஒருவேளை உங்க மன உளைச்சலுக்கு, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அது கூட காரணமாக இருக்கலாம். இதை பற்றி கொஞ்சம் யோசியுங்கள். ஒன்று, சொந்த வீடாக இருந்தால் இடிச்சிட்டு ஜன்னல் கதவு வைங்க, இல்லை வாடகை வீடாக இருந்தால் வேற வீட்டுக்கு மாற்றி போங்க. ஆக மொத்தம் முதல் பாயிண்ட் என்னன்னா, கிழக்கு பக்கம் எந்த அளவுக்கு ஓப்பனாக இருந்து சூரிய வெளிச்சம் உள்ள வருதோ பாசிட்டிவ். ரெண்டு, உச்சம் இருந்தால் நீச்சம் இருக்க வேண்டும். அது என்ன உச்சம், அது என்ன நீச்சம்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிங்க. இப்போ இது ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரூமு. நல்லா கவனிங்க. இந்த நான் ரூமில் ஒரு வீட்டில் நடுவில் உட்காந்துருக்கேன். வலது பக்கம் ஒரு ஜன்னல் இருக்கு. அது வந்து 4 அடிக்கு 4 அடின்னு வச்சுக்கோங்களேன். நல்லா கவனிங்க. வலது பக்கம் 4 அடிக்கு 4 அடிக்கு ஒரு ஜன்னல் இருந்தா அதற்கு நேர் எதிரில் அதே டைமென்ஷன்ல அதே 4க்கு 4 அதுக்கு நேராக ஒரு ஜன்னல் இருந்தா உச்சம் இருந்தா நீச்சம் இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? இங்க ஒரு கதவு வச்சா அடுத்த செவுத்துல அதே மாதிரி அதே அளவு கதவு தான் இருக்கணும். அதுக்கு அடுத்த செவுத்துல அதே கதவு இருக்கணும். இப்படி அந்த கதவு போய் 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 வீட்டு வெளிப்பக்கம் வரைக்கும் ஒரே கதவு தான் இருக்கணும், ஒரே மாதிரி கதவு தான் இருக்கணும்.
நீங்கள் அந்த காலத்து வீடெல்லாம் பாருங்க, இந்த தெருவில் கதவு வழியாக பார்த்தா அந்த தெரு தெரியும், லைனாக கதவு இருக்குங்க. அந்த வீடு நல்லா இருக்குங்க, புரிஞ்சுக்குங்க. இங்கே ஒரு வென்டிலேட்டர் வச்சா ஆப்போசிட்ல ஒரு வென்டிலேட்டர் வைக்கணும், இந்த கணக்கு புரிஞ்சுக்குங்க. ஒரு பக்கம் கதவு வச்சா அதே அளவு அதே சைஸ்ல அதே இடத்துல இந்த பக்கம் கதவு இருக்கணும். இங்க ஜன்னல் இருந்தா இங்க ஜன்னல் இருக்கணும், இங்க வென்டிலேட்டர் இருந்தா வென்டிலேட்டர் இருக்கணும். இதான் கணக்குங்க. இங்க பீம் இருந்தா அங்க பீம் இருக்கணும். இப்படி ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருந்தா அந்த வீட்டுக்கு பேரு உச்சம் நீச்சம் ஒழுங்கா இருக்கிற வீடுன்னு பேருங்க. ஏன்னா அப்பதான் காத்து வந்து அந்த பக்கம் போகும், வெளிச்சம் எல்லாமேங்க. அந்த வந்து என்ன சொல்றதுன்னா காற்றோட்டம் இருக்கும், எனர்ஜி ஓட்டம் இருக்கணுங்க, தங்கக்கூடாது. ஆனா இப்ப இருக்கிற எல்லா வீட்லயும் இங்க கதவு இருக்குது, அங்க அடைச்சு கிடக்கு, அங்க ஜன்னல் இருக்கு, இங்க அடைச்சு கிடக்கு. யாருக்குமே வீடு கட்டவே தெரியலிங்க. தப்பு தப்பா வீட்டை கட்டி வச்சுக்கிட்டு அதுல இருந்துட்டு டென்ஷனா இருக்கு, கோபமா இருக்கு, மூட்டு வலிக்குதுன்னா அப்படிதான் வலிக்கும். அந்த வீட்டில் எவ்வளோ நேரம் இருக்கிறீங்களோ, ஆண்கள் பரவாயில்லைங்க, வீட்டு விட்டு வெளியே போயிட்டு சுற்றிக்கிட்டு ஆஃபீஸ் போயிட்டு அங்கே இங்கேயும் பல இடங்களுக்கு போயிட்டு வரனால அவங்களுக்கு ஏதோ மேனேஜ் பண்ண முடியுது. வீட்டிலேயே இருக்கிற ஒரு பெண்ணுக்கு இல்லை குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுடைய அந்த வைப்ரேஷன் அனைத்து வியாதிகளுக்கும் காரணம். யோசிங்க. உடனே இப்படியெல்லாம் வீடு கட்டவே முடியாதுங்க. முடியாதுன்னா ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி, அந்த பாடலில் எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிசு கொடு மன்னான்னு கேட்குற மாதிரி, வீடு எவ்வளோ வாஸ்து ஒழுங்கா இல்லையோ அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதான். அது வாஸ்துக்கு தெரியாதுங்க, உங்களுக்கு டைம் இருக்கா இல்லையா, சொந்த வீடா வாடகை வீடான்னு புரிஞ்சுக்குங்க. உச்சம் இருந்தால் நீச்சம் இருக்கணும். 100% இருக்க முடியாது ஒத்துக்கிறேன். அட்லீஸ்ட் எங்கெங்கெல்லாம் இருக்க முடியுமோ இருக்க வைக்கலாமா இல்லைங்களா? இதாங்க கணக்கு. இனிமேல் இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. உச்சம் நீச்சம் எந்த அளவுக்கு ஒரு வீட்டில் எத்தனை சதவிகிதம் ஒழுங்காக இருக்கிறதோ அது பாசிட்டிவ், எத்தனை சதவிகிதம் கெடுத்து வச்சிருக்கீங்களோ அது நெகட்டிவ். எந்த வீடாக இருந்தாலும் வென்டிலேஷன் கேப் இருக்கணும். நமது உடம்பிலிருந்து வரும் கெட்ட அதிர்வுகள், காற்று எப்பவுமே உடம்பில் இருக்கிற காற்று கெட்ட வைப்ரேஷன் வெளியே செல்வதற்கு ஓட்டை இருக்க வேண்டும். அது கீழ் இருக்கக்கூடாது, மேலதான் இருக்கணும். ஏன்னா அந்த வீட்டில் வாழ்ந்தாவே எல்லா நோயும் வரும், எல்லா டென்ஷனும் வரும். மண்ணு தரையில கால் வைங்க, வெறும் மண் தரையில உள்ளங்கால கொண்டு போய் மார்பிள்ல கிரானைட்ல வச்சீங்கன்னா உடம்போட உஷ்ணத்தை எல்லாம் அது உறிஞ்சிருங்க. அந்த வெயில்ல வாழ்றவங்களுக்கு அந்த மார்பிள் போட்டு கால் வச்சாதான் அந்த வெயிலுக்கு தளம் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் வாஸ்து.